அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவே இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாத பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது என்ன செய்யலாம் அப்படிங்கிறதை பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக தெளிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில் இப்போ கார்த்திகை மாதம் அப்படினாலே மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த மாதம் கார்த்திகை மாதம் ஏன்னா சூரிய பகவான் பார்த்திங்கன்னா காலச்சக்கரத்தின் எட்டாம் இடத்துல இருந்து அருள்பலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது அதுலேயும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா திருவண்ணாமலை தீபம் கார்த்திகை மாதம்னால எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரக்கூடியது தீபம்தான் அப்ப திருவண்ணாமலை தீபம் அப்படிங்கிறது அது ஒரு பக்கம் இருந்தாலும் பரணி தீபம் அப்படிங்கிறது நம்ம வீட்டுல ஏற்றுறது உண்டு இந்த பரணி தீபம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க நம்மளோட முன்னோர்கள் முன்னோர்கள் பித்திருக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் அதே போல் குடும்பத்தின் மகிழ்ச்சி சுபிச்சம் செல்வாக்கு வசதி லட்சுமி கடாச்சம் போன்ற அனைத்து விஷயங்களுக்குமே பார்த்திங்கன்னா அந்த தீபம் ஏற்றுறது ஏற்றி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கொண்டாடப்பட வேண்டிய மிகப்பெரிய முக்கியமான நிகழ்வாக இது இருக்குது அதுலேயும் குறிப்பாக திருவண்ணாமலை தீபத்தை பார்க்குறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய புண்ணிய வாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறதும் அதேபோல் முன்னோர்கள் சாப நிபர்த்தி சரியாகும் அப்படிங்கிறதும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேண்டுதலோடு இந்த திருவண்ணாமலை தீபம் கிரிவலம் சென்று பார்க்கையில் அது அற்புதமாக உங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய சித்தர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லோருமே அருள்வளித்து உங்களுக்கு அதற்கான விஷயங்கள் நீங்கள் என்ன நோக்கம் என்ன எண்ணத்திற்காக சென்றீங்களோ அந்த விஷயம் நடைபெறுவதற்கான வலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் அப்படிங்கிறது இந்த திருவண்ணாமலை தீபம் இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய மிகப்பெரிய சிறப்பாக இருக்குது அடுத்து இப்ப ஒவ்வொரு மாதமும் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன விதமான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறதை பற்றி கிரக மாற்றங்கள் கிரக பயிற்சிகள் அதை பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களும் நட்சத்திர பலன்களும் சேர்த்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அந்த வகையில பார்த்தீங்கன்னா இப்ப இந்த கார்த்திகை மாசத்துல நடந்திருக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் என்னென்ன விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில எது சார்ந்த முயற்சிகள் கை எது சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் தாமதமாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக விரிவாக நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம் இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம் கும்பராசி காலச்சக்கரத்தின் பதினோராவது ராசியாக இருக்கக்கூடிய கும்பராசினியர்களுக்கு சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்த உங்களுடைய ராசிக்கு என்னென்ன மாதிரி கிரக மாற்றங்கள் இருக்குது கிரகநிலைகள் எப்படி இருக்குது இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும் கார்த்திகை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் அல்லது கோவில்கள் சார்ந்த விஷயங்களுக்கு மாலை போட்டு வழிபாடு செய்கிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் ஞாபகத்துக்கு வரும் இருந்தாலும் இப்போ உங்களுடைய ராசிக்கு கிரக மாற்றங்கள் கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்கு ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறார் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ராசிக்கு நேர ஆறாம் இடத்துல என்ன நடக்குது குரு பகவான் அதிசாரம் பெற்று இருக்கிறார் உங்களுடைய ராசியிலிருந்து இருந்து பத்தாம் இடத்துல சூரியன் செவ்வாய் புதன் அப்படிங்கிற மூன்று கிரகங்களின் கூட்டு கிரகங்கள் அங்கே இருக்குது ஒன்பதாம் இடத்துல சுக்கரன் ஆட்சி பெற்று ஸோ இதுதான் விஷயம் ராசியிலே ராகு ஏழாம் இடத்துல கேது ஸோ இப்படிப்பட்ட அமைப்புகளோட இருக்குது உங்களுடைய கிரக அமைப்பு இந்த கிரக அமைப்புகளில் என்ன செய்யலாம் அப்படின்னா கும்பராசியை பொறுத்த வகையில சனி பகவானோட பாதிப்பு அப்படிங்கிறது எக்கச்சக்கமாக அனுபவிச்சாச்சு எப்படி எக்கச்சக்கமாக அனுபவிச்சாச்சு என்ன விஷயம்னா வேலை தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏகப்பட்ட நட்டம் லாஸ் ஏகப்பட்ட விஷயங்களை சந்தித்தாச்சு ஏன்னா வேலை வேலையை விட்டவங்களுக்கு வேலை கிடைக்கல தொழில் ஆரம்பித்தவங்களுக்கு தொழில் லாபம் இல்லை தொழில் சரியாக ஓடலை தொழிலாளர்கள் இல்லை ஆமாம் புதிய ஒப்பந்தங்கள் இல்லை அப்படின்னு பல்வேறு விஷயங்களை இடர்பாடுகளை சந்தித்தாச்சு ஆனால் எவ்வளவு சந்தித்தாலும் அதற்கு ஏற்றார் போல ராகு பகவான் உள்ளே வந்துட்டு பல்வேறு வாய்ப்புகளையும் பல்வேறு புது புது யுக்திகளையும் புது புது விஷயங்களையும் புது புது நபர்கள் அறிமுகங்களையும் நிறைய கொடுத்து இப்போ வந்து உங்களை ஒரு வளமான ஒரு விஷயத்துக்கு அலசிட்டு போகிறார் அதற்கு ஏற்றார் போல குரு உங்களுக்கு அமைஞ்சிருந்துச்சு இப்போ என்ன நடந்திருக்கு அப்புடின்னா குரு பார்வை அப்படிங்கிறது இப்போ உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் அதே போல் பத்தாம் இடம் அதே போல் இரண்டாம் இடம் அப்படிங்கிற இடங்களை குரு பார்க்குறார் அப்ப குருவின் பார்வை அப்படிங்கிறது தொழில் அமைப்புகளை ரொம்ப அற்புதமாக உள்ளது ஆல்ரெடி தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சூரிய பகவான் புதன் அப்படிங்கிற மூன்று கிரகங்கள் அமைப்புகள் அங்கே இருக்குது அப்ப இந்த அமைப்புகளோடு சேர்ந்து குரு பார்வை உலகையில் கண்டிப்பாக தொழிலில் ஜெயிச்சே ஆகணும் வேலை கிடைச்சே ஆகணும் அது மட்டும் இல்லாமல் இருக்கிற வேலையில் பதவி உயர்வு அனுபவிச்சே ஆகணும் ஒரு உயர்ந்த இடத்துக்கு போயே ஆகணும் எதிர்பார்த்த மாதிரி பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது அதே போல் உங்களுக்கு இடம் வீடு பூமி வாங்கணும் அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது இப்போ உருவாயிருக்கு ஆமாம் அரசு காரியங்கள் அனைத்துமே ரொம்ப ஈஸியாக சாதகமாக முடியும் ஆம் இப்படி இருக்குது நிலவரம் அடுத்து குலதெய்வ அருள் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு ஆமாம் கிட்டத்தட்ட இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையே தருது இது வேலை தொழில் அமைப்பு அது மட்டும் இல்லாமல் ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் இப்போ நெக்ஸ்ட் லெவல் ஹையர் லெவல் போகிறது ஹையர் ஸ்டடீஸ் படிக்க போகிறது அந்த மாதிரி ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லையா சக்ஸஸ்ஃபுல்லாக தன்னை மிகைப்படுத்திக்கிறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அற்புதமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்து குடும்பத்தில் ரொம்ப கலவரத்தை உருவாக்கி இருந்தார் இல்லையா இப்போ கலவரம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும் ஏன்னா குரு பார்வை சுபத்துவம் பெற்ற குரு பார்க்குறார் ரொம்ப கலவரம் குறைஞ்சிரும் குறைஞ்சு கொஞ்சம் கலவரம்லாம் கொஞ்சம் சாந்தமாயிடும் ஆமாம் முன்னாடி மாதிரி பேச்சுருக்காரு இப்போ பேச்செல்லாம் கொஞ்சம் பலிப்படியாக குறைஞ்சிரும் கொஞ்சம் என்னென்னா வாக்குவாதங்கள் குறைஞ்சி நட்பு அன்பு அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகிடும் ஸோ நல்ல காலம் அப்படிங்கிறது உருவாயிருச்சு திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு திருமண வரண் அமையக்கூடிய நல்ல காலகட்டம் அது உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறத பார்த்துக்கணும் அடுத்து வெளிநாடு வெளியூர் பயணம் நல்லா இருக்கு இரண்டாவது திருமணம் செய்யணும்னு முயற்சி செய்கிறவங்க முதல் திருமணம் வந்து விவாகரத்தாகிடுச்சு இரண்டாவது திருமணம் செய்யணும் அப்படின்னா அந்த இரண்டாவது திருமணத்துக்கான வர அமையக்கூடிய காலகட்டமும் நல்லா இருக்குது அப்படிங்கிற அமைப்பு இருக்குது இதில் என்ன நான் ஏழாம் இடத்துல இருக்க கேதுவால் என்னென்னா ரெண்டு நல்ல விஷயங்கள் இருக்குது ரெண்டு மூணு கெட்ட விஷயங்களும் இருக்குது என்ன ஃபஸ்ட்டு பார்ட்னர் சம்மந்தப்பட்ட விஷயம் சரி இருக்காது ஆமாம் கணவன் மனைவி ஒற்றுமை சரி இருக்காது நண்பர்கள் வாக்குவாதம் இருக்கும் அப்படி இன்னொரு பக்கம் பார்த்தா போட்டி யாரும் நம்மகிட்ட போட்டி போட்டு ஜெயிக்க முடியாது அந்த மாதிரி விஷயமும் இருக்குது போட்டி போட்டு ஜெயிக்க முடியாது எதிரிகள் எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் இதெல்லாம் மறையும் மறையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது இதில் குறிப்பாக என்ன ஒரு விஷயம்னா உடல் ஆரோக்கியம் அடி வயிறு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் வயிறு சார்ந்த பகுதிகளில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருக்குது ஆமாம் மற்றபடி வேறு ஒன்றும் பெரிய இஷ்யூஸ் ஒன்றும் கிடையாது சரி எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் பிறப்பு ஜாதகத்தில் உங்களுடைய தசாபத்தி நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்த முடியும் ஒரு நீசம்பெட்ட கிரகத்தின் திசாபுத்தியோ அல்லது ராகு கேதுக்களின் தசாபுத்தியோ பாம்பு கிரகங்களின் தசாபத்தி நடந்தது அப்படின்னா சில விஷயங்கள் வந்து மாற்றாக இருக்கும் அப்போ என்னென்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் ஜாதகத்தில் தசாபுத்தி நிலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் ஒரு நல்ல தசாபுத்தி நிலை நடக்குது அப்படின்னா நல்ல விஷயங்கள் இப்போ குற சொன்ன அனைத்து விஷயங்களையும் சாதித்து கொள்ளக்கூடிய நல்ல காலகட்டம் அப்படிங்கிறது இது ஒரு ரைட் டைமாக உங்களுக்கு அமையும் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்